Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் Vijay அண்மையில் பரந்தூரில் போய் அந்த விமான நிலையத்துக்கு எதிராக குரல் கொடுக்குற அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவர் பேசினதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது தொடர்பாக பல நேர்மறையான எதிர்மறையான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் நிறைய பேருடைய பார்வை என்னென்னா, Vijay வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு சும்மா நானும் இருக்கேன்னு காட்டிக்கத்தான் போனார், அவருடைய எதிர்ப்பில் எந்த நியாயமும் இல்லை. இன்னொன்று, மாற்று இடத்தை அவர் தான் பரிசீலனை, இவருக்கு மாற்று இடம் இங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அவர் சொல்லலாம்ல, சொல்லாமல் வந்து நீங்கள் வேற இடத்த பாருங்கன்னு சொல்கிறது தட்டி கழிச்சிட்டு போகிற மாதிரி தானே. இவருடைய பேச்சில் எந்த நியாயமும் அது இருக்கா? சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் வேணுன்றாரு, அப்போ சென்னைக்கு பக்கத்தில் எங்கே இருக்குது இடம், கடல்லையா கட்ட முடியும் அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த கேள்வியோட நியாயம் இருக்குது, அதை நம்ம ஒதுக்கிட முடியாது. இப்போது நம்ம பேச வந்தது அது இல்லை, ஏற்கனவே அது நிறைய பேசிட்டோம். இப்போது Vijayயோட அந்த 69வது படம், இந்த 69வது படத்தை எச் வினோத் இயக்குறாரு, அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படம் படப்பிடிப்பு வந்து வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு, விரைவில் முடிவடைய போது. வருகிற தீபாவளிக்கு அநேகமாக இந்த படம் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் இப்போதைய செய்தி. இதில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், Vijay வந்து இன்னொரு படம் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இதை வந்து நான் போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இதற்கு முன்பே, அதாவது Vijay எப்போ கட்சி அறிவித்து இதுதான் என்னுடைய கடைசி படம், இனி வேற படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரோ அந்த நேரத்திலேயே நான் சொன்னது என்னென்னா, Vijay வந்து இன்னும் ஒரு படம் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவரை தயாரிப்பாளர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவருக்கும் கூட வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வைண்டப் பண்ணுறதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ வருகிற செய்திகள்லாம் பார்க்கும்போது நம்ம சொன்னது 100% உண்மை அப்படிங்கிற ஒரு நிலை தான். ஏன்னா Vijay வந்து அடுத்து இன்னும் ஒரு படம் பண்ணலாம், தேர்தலுக்கு முன்பாக இன்னொரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவர் இருக்காருங்கிறது தான் இப்போ உண்மை. ஏன் இந்த ஒரு முடிவு அப்படின்னா, அரசியல் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கையை தரல, அதுதான் உண்மை. Vijay வந்து வந்தோம், கட்சி ஆரம்பிக்கிறோம், எலெக்ஷனை நிற்கிறோம், முதல்வராகிறோம், இப்படி வந்து அவருக்கு யாரோ ஒரு எலைட் பாலிடிக்ஸை வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ஒரு வேளை அந்த ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி அரமண்டைங்க ஏதாவது வந்து சொன்னாங்களான்னு தெரியல. அதை நம்பி வந்து அவர் அரசியலில் இறங்கிட்டார். இறங்கின பிறகுதான் இங்கே இருக்கிற திமிங்கலங்கள், சுறாக்கள் இவங்களை எதிர்த்து நம்ம எப்படி வந்து அரசியல் பண்ண போகிறோம், இவங்க உருவாக்கி இருக்கிற இந்த பிம்பங்களை உடைச்சிட்டு எப்படி நம்ம புதுசாக ஒரு அரசியலை பண்ண போகிறோம் அப்படிங்கிற திணறல் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் வந்து எது விஷ் பண்ணுறது, அதாவது பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்கிறது, நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்துறது, இதுதான் வந்து அரசியல் அப்படின்னு அவர் ஆரம்பத்தில் நம்பிக்கிட்டு இருந்தார். களத்துக்கு போனோம், கள யதார்த்தத்தை பார்க்கணும், ஜனங்க கூட நின்று போராடணும் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து அவருக்கு உறக்க மீடியாக்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக வந்து மீடியாவை பார்த்து பேசாமல் முக்காடு போட்டு ஓடுற மாதிரி அவர் போகிறாரு. அதை அவங்க கடுமையாக எதிர்த்தாங்க. அதற்கு எதிரான பதிவுகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை தவிர்ப்பதற்காக வந்து அவர் பரந்தூருக்கு போனார். ஒரு பிக்னிக் மாதிரி தான் அவர் போய் வந்தார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ இந்த அரசியல் வந்து அவருக்கு மிகப்பெரிய, எதை நம்பி உள்ளே வந்தாரோ அந்த நம்பிக்கை வந்து இப்போ அவருக்கு பெருசாக இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த அரசியல் களம் அவருக்கு நம்பிக்கையை தரவில்லை. இப்போ வருகிற தேர்தலில் நின்னா நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லை. ஆனால் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு இருந்தது. அதனால தான் வந்து நம்ம நின்ன உடனே நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம கூட பங்காளிகளை வர்றவங்களுக்கெல்லாம் நான் அதிகாரத்தில் பங்கு கொடுப்போன்ற மாதிரியெல்லாம் வந்து அவர் பேசியிருந்தார். இப்போது கள யதார்த்தம் என்னன்னா, அவருக்காக எடுக்கப்பட்ட தனிப்பட்ட முறையில் அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் எடுத்த ஒரு சர்வேலேயே அவருக்கு 5% மேலே ஆதரவு இல்லைன்னு வந்துருச்சு. பொதுவான சிலர் எடுத்த சர்வேல 5.6% தான் அவருக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு வந்துருச்சு. இப்போ அண்மையில உளவுத்துறை எடுத்த சர்வேல Vijay அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸாவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இது வந்து Vijay காதுக்கும் போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி கைவசம் எவ்வளோ வலுவாக நாம் இருக்கிற இந்த Tamil Cinema விட்டுட்டு நம்ம முன்ன பின்ன அறிமுகமே இல்லாத அல்லது பலரும் வந்து நம்ம ட்ரோல் ஆக்குகிற அந்த அரசியலுக்கு வந்துட்டுமே அப்படின்ட்டு Vijay க்கு ஒரு சின்ன உறுத்தல் அல்லது ஆசிலேஷன் இருக்குது. அதனுடைய விளைவு தான் அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் சினிமாவை குவிட் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக சினிமாவில் நான் தொடருவேங்கிறத காட்டுறதுக்காகவே இந்த 70வது படம் Vijay 70 அந்த படத்தில் அவர் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ வந்திருக்கிற செய்தி. இதில் இன்னொன்று, இந்த படம் யார் இயக்குவாங்க, இந்த படத்தில் எந்த இயக்குனருக்கு அவர் முன்னுரிமை தருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் வெங்கட் பிரபு தான் அவருடைய சாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோட் அப்படிங்கிற ஒரு குப்பையை எடுத்து தலையில் கட்டினார் இல்லையா, அதே வெங்கட் பிரபு தான் இந்த 70வது படத்துக்கு அவர் இயக்குனராக போட போகிறார் அப்படிங்கிறது தான் செய்தி. சிலர் வந்து லியோ 2 அப்படின்னு சொன்னாங்க. அந்த படம் லியோ 2 அதே லோகேஷ் கனகராஜ் இயக்குவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜுக்கு வரிசையாக கமிட்மெண்ட் இருக்குது. அடுத்த படம் அவர் கைதி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். கூலி முடிஞ்ச உடனே கைதி தான், கைதி 2 அதைத்தான் வந்து அவர் எடுக்க போகிறார். அதனால் லியோ 2க்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வெங்கட் பிரபு வந்து அவரை வச்சு ஒரு படம் எடுப்பது அதிகபட்சம் உறுதியாக இருக்குது. அதை நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. வெங்கட் பிரபு கிட்ட கேட்கும்போது அவர் அதை குறித்து பதில் சொல்லாமல் வந்து அவர் மழுப்புறாரு. ஸோ அதே கூட வந்து ஒரு ஆரம்ப, இந்த 70வது படத்தினுடைய ஆரம்பம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த படத்தை வெளி தயாரிப்பு நிறுவனம் யாராவது தயாரிப்பாங்களான்னு பார்த்தா வெளி தயாரிப்பு தயாராக இருந்தாலும் கூட Vijay அவருடைய பினாமி இப்போ இருக்கார் ஜெகதீஷன்ட்டு, அவருடைய பெயரிலேயே அல்லது அந்த நிறுவனத்தின் பெயரில் இந்த படத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தி. ஸோ Vijay உடனடியாக ஜெயிச்சு முதல்வராக வாய்ப்பு இல்லை. அதனுடைய விளைவு அரசு சினிமா விட்டு ஒரே அடியாக நான் ஒதுங்கிடுறேன் அப்படின்னு இல்லாமல் இப்போ சினிமா பற்றி பேசுறதே விட்டுட்டார். வேற யாரிடமும் கூட கருத்து சொல்றதை கூட வந்து அவர் நிப்பாட்டிட்டார். ஸோ சினிமாவில் அவர் தொடர்கிறார். 70வது படம் அவர் நிச்சயமாக பண்ணுறாரு. ஒருவேளை 26ல் வந்து அவருடைய கட்சி எடுபடாமல் சுத்தமாக டம்மி ஆயிடுச்சுன்னா அடுத்து வந்து 31 வரைக்கும் வெயிட் பண்ணோம். 2031 வரைக்கும் வெயிட் பண்ணணும் அடுத்த தேர்தலுக்கு. ஸோ அந்த 2031 வரைக்கும் வெறுமனே கட்சி அல்லது பனையூரில் இருந்து படங்களுக்கு மாலை போட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அறிக்கை கொடுத்து இப்படியே பண்ணிருக்க முடியாது இல்லையா? தொடர்ந்து 5 ஆண்டுகள் 5 படங்கள் யோசிச்சு பாருங்க. 5 ஆண்டுகள் இவருக்கு சம்பளம் ஒரு 100 கோடின்னு வச்சுக்கிட்டா கூட 5 படங்கள் 500 கோடி. அதனால அதை விட நிச்சயமாக யாருக்கும் மனசு வராது. வேற ஏதாவது ஒரு டீலிங் நடந்து பல ஆயிரம் கோடிகள் கைமாறினா மட்டும்தான் ஒரு 5 வருஷத்துக்கு சினிமாவெல்லாம் விட்டுட்டு வெறுமனே இந்த அரசியலை கட்டிக்கிட்டு அழ வேண்டியிருக்கும். இவருக்கு அப்படி எதுவும் மாறி இருக்கா? நிறைய பேர் வந்து அந்த மாதிரி 2000 கோடி வந்து இவர் கைமாறி இருக்கு, முக்கியமான இடத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட்டு நம்மிடம் அதற்கான ஆதாரம் இல்லை. இப்படியான பேச்சுக்கள் அவரை பற்றி இருக்கு. ஆனாலும் கூட 2026 நாம் அதிகாரத்துக்கு வர்றது நடக்காது அப்படிங்கிற அந்த உண்மை வந்து Vijay க்கு புரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் இப்போ அமைதியாக இந்த ஒரு பக்கம் சினிமா அந்த வேலைகளையும் வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. விரைவில் அது பற்றிய செய்திகள் வரும், அப்போ உங்களுக்கே தெரியும். இதற்கிடையில் Vijay 69 இந்த படத்துக்கு இன்னும் தலைப்பு அறிவிக்கலை. அந்த தலைப்பு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பான ஒரு அறிவிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay விரும்புகிறார். அதனால் விரைவில் அந்த படத்துடைய தலைப்பு அது ஒரு டீசர் மாதிரி வந்து இந்த படத்துக்கு கட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது குறித்த அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அரசியலில் அவருக்கு அவர் நினச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்கலை, அவர் நினச்ச மாதிரி வரவேற்பு கிடைக்கல. அதனால் தனக்கு எங்கே செல்வாக்கு அதிகமோ அந்த இடத்துல மீண்டும் தன்னுடைய முத்திரையை பதிக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். அதனால் இந்த 69ஐ மிக ஆர்ப்பரிப்பாக அவர் வந்து வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே Jailer 2 எப்படி அதை அறிவித்தாங்க, அது எப்படிப்பட்ட வரவேற்பை பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் அவர் பார்த்துருப்பார் இல்லையா? ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து ரஜினியை இமிட்டேட் பண்ணுறது அல்லது ரஜினியை காப்பீடுகிறது மட்டும்தான் அவருடைய சினிமா ஸ்டைலு. அதனால் அந்த பாணியிலே வந்து இந்த Vijay 69க்கான தலைப்பு அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.